Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு முக்கிய அறிவிப்பு. பொருட்களின் விலைகள் தொடர்பில் துறைசார் குழு விடுத்துள்ள பணிப்புரை. முச்சக்கர வண்டியொன்று முப்பது அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்து, நால்வர் காயம். வடமராட்சி கிழக்கில் பரபரப்பு, தீக்காயங்களுடன் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. இலங்கை மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்திய நீர் விநியோக கட்டமைப்பு விளக்கம் அளிக்கும் சபை. உயர்தர பரீட்சை விண்ணப்பதாரர்களுக்கான விசேட அறிவிப்பு. விகாரைகளில் குவிக்கப்பட்ட போலீசார். பொருளாதார நெருக்கடியிலிருந்து விரைவில் மீளவுள்ள இலங்கை வெளியான மகிழ்ச்சியான தகவல். மின்கம்பம் வீழ்ந்து ஊழியர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இந்த ஆண்டு கட்டாயமாக ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சமன் ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற பயிற்சி நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர்களிடம் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தயாராகவே இருக்கிறது. இந்த வருடம் செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கும் அக்டோபர் பதினாறாம் தேதிக்கும் இடையே ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான சட்ட அதிகாரம் ஆணைக்குழுவிற்கு கிடைத்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றதால் இந்த ஆண்டு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பொருட்களின் விலைகள் குறைவதனால் கிடைக்கும் நன்மையை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் வகையில் வேலை திட்டத்தை தயாரிக்குமாறு வெளிப்படையான மற்றும் பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் ஒன்று பற்றி துறைசார் மேற்பார்வை குழு பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபைக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்குமார சுமித்ராராஜி தலைமையில் கூடிய வெளிப்படையான மற்றும் பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் ஒன்று பற்றிய துறைசார் மேற்பார்வை குழு கூட்டத்திலேயே இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி எரிபொருள் மற்றும் எரிவாயு உள்ளிட்ட பொருட்கள் பலவற்றின் விலைகள் படிப்படியாக குறைக்கப்பட்டிருப்பதாகவும் இதனால் ஏற்பட்டுள்ள நன்மையை பொதுமக்களிடம் சேர்ப்பதற்கு வர்த்தகர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என குழுவின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசேடமாக பகல் உணவு பொதிகள், சிற்றுண்டிகள், அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் கட்டடத்துறைக்கான பொருட்களின் விலை ஒப்பீட்டளவில் குறையவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். எனவே பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
எனவே விலைகளை கட்டுப்படுத்துவது அல்லது ஏதாவது முக்கியமான விடயங்கள் தொடர்பில் பிரச்சினைகள் காணப்பட்டால் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான சட்டங்களை இயற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு குழுவின் தலைவர் சுட்டிக்காட்டினார். மேலும் இவ்விடயம் தொடர்பில் அமைச்சருடன் கலந்துரையாடவுள்ளதாகவும் விலை கட்டுப்பாடு தொடர்பான வேலை திட்டம் ஒன்றை தயாரித்து ஒரு மாத காலத்துக்குள் அது பற்றிய அறிக்கையை குழுவிடம் சமர்ப்பிக்குமாறும் துறைசார் மேற்பார்வை குழு தலைவர் குறிப்பிட்டுள்ளார். பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் மீககிவுல பிரதேசத்தில் முச்சக்கர வண்டியொன்று முப்பது அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. மீககிவுலையிலிருந்து பொல்கராவ நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்றை இவ்வாறு பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. முச்சக்கர வண்டியின் சாரதி தனிப்பட்ட தேவைக்காக கடையொன்றுக்கு அருகில் முச்சக்கர வண்டியை நிறுத்திவிட்டு வெளியே சென்றபோது முச்சக்கர வண்டியானது சாரதியின்றி நகர்ந்து சென்று முப்பது அடி ஆழமுடைய கால்வாயொன்றில் விழுந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியில் இருந்த மூன்று பெண்கள் உட்பட நான்கு பேர் காயமடைந்துள்ள நிலையில் மேககிவுல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் கூறியுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் எரியூட்டப்பட்ட நிலையில் நபரொருவர் பொதுமக்களால் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருதங்கேணியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய நபரொருவர் நேற்றிரவு பத்து மணியளவில் எரிகாயங்களுடன் அலறியடித்து வத்திராயன் பகுதியில் உள்ள தனது வீட்டிலிருந்து வெளியே ஓடி வந்துள்ளார். இதனையடுத்து அவர் பொதுமக்களால் மீட்கப்பட்டு மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மந்திகை ஊடாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்திற்கான காரணம் தெரியவராத போதும் முன்பகை காரணமாக பெட்ரோல் குண்டு மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதா என்ற கோணத்தில் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் மிகவும் மோசமான முறையிலும் சுத்தமற்ற முறையிலும் குடிநீர் வழங்கப்படுவதாக இணையத்தில் வெளியான புகைப்படத்தால் சர்ச்சை நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த புகைப்படங்கள் தொடர்பில் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை விளக்கம் அளிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. தாய்லாந்தில் இருந்து அகற்றப்பட்ட பழைய நீர்க்குழாயின் புகைப்படத்தை பயன்படுத்தி சமூக ஊடகங்களூடாக நாட்டின் நீர் பாவனையாளர்களை சிலர் தவறாக வழிநடத்தவும் அச்சுறுத்தவும் முயற்சிப்பதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அவ்வாறான நீர்க்குழாய் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையினால் பயன்படுத்தப்படுவதில்லை எனவும் அது தாய்லாந்தில் உள்ள பழைய நீர்க்குழாய் எனவும் தெரிய வந்துள்ளதாகவும் சபை சுட்டிக்காட்டியுள்ளது.
கலவடுவ நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து வரும் நீர் விநியோக குழாய் வெடித்து சிதறியதன் காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமையின் பின்னணியில் இந்த புகைப்படம் தவறான முறையில் சமூக வலைதளங்களில் பகிரப்படுவதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை குறிப்பிட்டுள்ளது. நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை நீர் பாவனையாளர்களால் வழங்கப்படும் சுத்தமான நீர் தொடர்பில் அச்சப்பட தேவையில்லை என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மக்களை தவறாக வழிநடத்தும் மற்றும் பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையிலான பொய்யான செய்திகளை பரப்புவது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு நடைபெறவுள்ள உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் நீடிக்கப்படாது என்பதால் அதற்கு முன்னரே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு பரீட்சை திணைக்களம் கோரியுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் பத்தாம் தேதி வரை இணைய வழியூடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களத்தின் W W W dot doenets dot L K அல்லது W W W dot online exams government dot L K ஆகிய இணையதளத்துக்கு சென்று விண்ணப்பங்களை அனுப்ப முடியும். மேலும் அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்கள் குறித்த பாடசாலையின் அதிபர் மூலம் விண்ணப்பங்களை நேரில் அனுப்ப வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் இது தொடர்பான மேலதிக தகவல்களை பரீட்சை திணைக்களத்தின் நேரடி தொலைபேசி எண் பத்தொன்பது ஒன்று ஒன்று அல்லது வழமையான தொலைபேசி எண்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ள முடியும். பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு விகாரிகளின் பாதுகாப்பிற்காக ஐம்பதாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதன்படி நாடளாவிய ரீதியில் உள்ள பதினோராயிரத்து நூறு விகாரிகளில் நாற்பத்தி ஏழாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள், நானூறு போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் எழுநூறு இராணுவ அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மிகிந்தலை ஸ்ரீ மகாபோதி, அதமஸ்தான், தந்திரிமலை, அவுக்கன, விஜிதபுரம் மற்றும் நாமலுயன் ஆகிய விகாரிகளுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் அனுராதபுரம் நீர்த்தேக்கங்களில் குளிக்கும் மக்களின் பாதுகாப்பிற்காக நானூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அனுராதபுரம் விகாரிகளுக்கு அருகில் நான்காயிரத்துக்கும் அதிகமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இலங்கை எதிர்நோக்கி வரும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து விரைவில் மீளப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக வங்குரோத்து நிலையில் இருக்கும் இலங்கையின் இந்த நிலை முடிவுக்கு வரவுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கும் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கையை வங்குரோத்து நிலையிலிருந்து விடுவிப்பதாக சர்வதேச நாணய நிதியத்தினால் அறிவிக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதியன்று இலங்கை தனது வெளிநாட்டு கடனை திருப்பி செலுத்த முடியாதமையால் வங்குரோத்து நிலை அடைந்த நாடாக அறிவிக்கப்பட்டது. இலங்கைக்கு மூன்றாவது கடன் தொகை வழங்குவது தொடர்பில் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளும் இலங்கை பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் அண்மையில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கையில் பொருளாதார நெருக்கடி முன்னேற்றம் குறித்து சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் பாராட்டு தெரிவித்திருந்தனர். இதற்கமைய வங்குரோத்து நிலையை இல்லாமல் செய்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா கங்குரன்கெத்த பிரதேசத்தில் மின்கம்பம் விழுந்து மின்சார சபை ஊழியர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கங்குரன்கெத்த போலீசார் தெரிவித்தனர். நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் அம்பகமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய மின்சார சபை ஊழியர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். மின்சார சபைக்கு சொந்தமான லொரியொன்றில் ஏற்றிச் சென்ற மின்கம்பம் ஒன்றை லொரியிலிருந்து இறக்க முயன்ற போது மின்கம்பம் தவறி விழுந்துள்ளது. காயமடைந்தவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கங்குரன்கேத்த வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரது சடலம் கங்குரன்கேத்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகளை கங்குரன்கேத்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.